ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபேஸுக்கு கிடையாது, இது வந்து நம்ம காலுக்கு. கால் வந்து நம்ம வந்து முக்கியமான பகுதி நம்ம உடம்புல. முக்கியமாக கால் இருந்தால் நம்ம நடக்கலாம். அந்த காலை நம்ம எப்படி சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூனு அல்லது 1.5 ஸ்பூனு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை ஜீனி எடுத்துக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு இது கூட வந்து இன்னும் ஒரு பொருளை சேர்த்துக்கலாம் நம்ம. இன்னொரு பொருள் என்னது? காஃபி பொடி. எந்த காஃபி பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட இன்னும் ஒரு பொருள், இது போல் தான். எலுமிச்சம்பழம் வந்து அரை பழம் பிழிஞ்சு சாறாக எடுத்துக்கோங்க. இது நாலுமே நீங்கள் வந்து நல்லா டிப் பண்ணிடுங்க. நல்லா டிப் பண்ணுங்கள், நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்மளோட கால் பகுதியில் வந்து வெடிப்பு, சின்ன சின்ன டார்க்னஸ்ஸு, கருப்பு கருப்பாக இருக்கும், இல்லை கால் வந்து கலர் போயிருக்கும். ரொம்ப நாள் வந்து நம்ம காலை வந்து சரியாக கவனிக்க மாட்டோம். கட்டை விரல் விரல்கள்லாம் நம்ம கவனிக்க மாட்டோம். அதனால் நீங்கள் வந்து இந்த பேக்கிங்கை, இந்த ரெமடியை செஞ்சு நீங்கள் வந்து அந்த காலில் வந்து பேக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு, சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக தான் வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டிப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, தமிழரசி அவங்க பேர். நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் வந்து உங்களுக்கு இந்த வயசில் இதெல்லாம் தேவையானு கேட்டிருந்தீங்க. தயவுசெய்து வயசை பற்றி எதுவும் பேசாதீங்க. எந்த வயசாக இருந்தாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியம் முக்கியம். முக்கியமாக வந்து தன்னம்பிக்கை நமக்கு வரணும்னா நம்ம உடம்பு மனசெல்லாம் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் வச்சுக்கிட்டால் ஒழிய நமக்கு வந்து வேறு எந்த தன்னம்பிக்கையும் வேறு எதுவும் நம்மளால் செய்ய முடியாது, உழைக்கவும் முடியாது. வயசு வந்து எண்ணிக்கை தான், மனசுலாம் அப்படி தான் இருக்கும். வயசு வந்து நம்பர் தான், நம்பர் தான் போகும், நம்பர் தான் அது வயசு. ஆனால் மனசு எப்போதும் நமக்கு இளமையாக தான் இருக்கும். நம்ம எந்த வயசுலேயுமே நம்மளோட உடம்பையும் நம்ம மனசு, நம்ம கை கால் முகம் எல்லாமே அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம், நல்ல ஆரோக்கியம், நம்ம வந்து வாழ முடியும். அப்போ தான் ஒரு தன்னம்பிக்கை வரும், நம்ம வாழணுங்கிற எண்ணமே நமக்கு அப்போ தான் வரும். அப்போ வந்து கால் வந்து இது வந்து முக்கியமான பகுதியாச்சா, நம்ம நடக்க வேண்டிய பகுதி. இந்த காலில் வந்து நிறைய பிரச்சனை இருக்கும் நமக்கு. வெடிப்பு இருக்கும், ஒரு மாதிரி கோடு கோடாக இருக்கும், அழுக்கு இருக்கும் நிறையா. அப்புறம் வந்து இந்த கருப்பு கருப்பாக காலோட முட்டி பகுதியில் வந்து கருப்பாக இருக்கும். அந்த கருப்புக்கும் இந்த ரெமெடி நல்லா ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். இதை டிப் பண்ணிவிட்டு நான் என்னோடய காலில் வந்து அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நான் வந்து இது வந்து நல்லா ட்ரை ஆக விட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. காலோட கலரே மாறி போச்சு. நீங்களும் இந்த மாதிரி காலையும் வந்து நம்ம வந்து சுத்தமாக, கால் வந்து நம்ம முக்கியமான பகுதியாச்சா, அதனால் காலையும் நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிறது நல்லது இல்லையா? அப்பப்போ காலு கைகளுக்கெலாம் முக்கியத்துவம் கொடுங்க. ஃபேஸை மட்டும் அழகாக இருந்தால் பத்தாது. ஏன்னா நமக்கு அந்த தேவையே வந்து நம்ம நடமாடுறதுக்கு தேவையானது கால் தான்.
நல்லா கால் பகுதி வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த கையில் கூட நான் அப்ளை பண்ணி பார்த்தேன், நல்லா கலர் மாறுது. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நல்லாயிருக்கு இந்த டிப்ஸ் நல்லாயிருக்கு. கையில் கொஞ்சம் டிப் பண்ணி பார்க்கணுன்னு பார்த்தேன், ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா கலர் மாறி போயிடுச்சு. கலரு இந்த கைக்கு அந்த நிறைய வித்தியாசம் தெரிஞ்சுது. நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கொடுக்குற ஒரு கமெண்ட்ஸு, நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கொடுக்குற ஒரு கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனே வரும். நானும் எனக்கு உங்களுக்கு தகுந்த சூப்பரான வீடியோ நான் எடுத்து கொடுப்பேன். கால் பகுதியில் இருக்கிற ஹேர் ரிமூவர் பண்ணுறது, அப்புறம் வந்து காலில் இருக்கிற வெடிப்பு போகிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணால் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் தெரியுமா, வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் அதுக்கு வந்து சின்ன விஷயமா சொல்ல மாட்டேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிடுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து முக்கியமான விஷயம் தான் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா உடம்புங்கிறது வந்து நம்மளோட கோவில் மாதிரி. நம்ம வந்து உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா தான் நம்ம நீண்ட நாள் வாழ முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும், சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும், நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம பார்த்துக்க முடியும். பாருங்கள், இவ்வளோ கால் இவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கலர் கொடுத்துச்சு. கழுவி பார்த்துட்டேன், செம சூப்பராக இருந்துச்சு. நல்ல கலர். ஏன்னா ஏற்கனவே என் கலர் தான் நான் இருந்தாலும் என்னோடய காலை நான் வந்து கழுவி பார்த்தோன்னே செம்ம கலராக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.